வணக்கம், எங்க தங்கச்சி தம்பிக்கு வணக்கம், ஐயா மாருக்கு வணக்கம், எங்க அம்மா மாருக்கு வணக்கம், அண்ணன் மாருக்கு வணக்கம், எங்க அக்கா மாருக்கு வணக்கம், தாத்தா பாட்டிக்கு வணக்கம், எங்க தங்கச்சி தம்பிக்கு வணக்கம். கூடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் அறுவடை பணி சபை சார்பா வணக்கம். தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லிசை பாட, வில்லிசை பாட, வில்லிசை பாட வந்திருக்கோம் இங்கே நாங்களே.
ஆமா. ஆமா.
தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லிசை பாட, வில்லிசை பாட, வில்லிசை பாட வந்திருக்கோம் இங்கே நாங்களே.
ஆமா. ஆமா. அக்கா அக்கா அக்கா, ஆமா, நாம இங்க எதுக்கு கூடி வந்திருக்கோம்?
எதுக்கு கூடி வந்திருக்கோம் தம்பி? எதுக்கு தம்பி கூடி வந்திருக்கோம்? எதுக்கு கூடி வந்திருக்கோம்னா கிறிஸ்மஸ்க்காக கூடியிருக்கோம், கிறிஸ்மஸ்க்காக கூடியிருக்கோம்,
கிறிஸ்மஸ்க்காக கூடியிருக்கோம், கிறிஸ்மஸ்க்காக போடே.
கிறிஸ்மஸ்க்காக கூடியிருக்கோம், கிறிஸ்மஸ்க்காக கூடியிருக்கோம்.
கிறிஸ்மஸ்க்காக கூடியிருக்கோம், கிறிஸ்மஸ்க்காக கூடியிருக்கோம். அக்கா அக்கா அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
உங்களுக்குமா தங்கச்சி? சரி கேளுங்க தங்கச்சி.
ஆமா, கிறிஸ்மஸ்னா என்னது?
என்ன தங்கச்சி இப்படி கேட்டுட்டீங்க? கிறிஸ்மஸ்னா என்னதா? கிறிஸ்மஸ்னா தங்கச்சி உங்களுக்கு தெரியுமா?
நீங்களே சொல்லுங்கக்கா.
கிறிஸ்மஸ்னா இயேசு சுவாமி பிறந்தாரு, இயேசு சுவாமி பிறந்தாரு,
இயேசு சுவாமி பிறந்தாரு, இயேசு சுவாமி பிறந்தாரு,
இயேசு சுவாமி வந்தாரு, இயேசு சுவாமி வந்தாரு.
இயேசு சுவாமி வந்தாரு, இயேசு சுவாமி வந்தாரு.
அக்கா அக்கா அக்கா, நான் தான்க்கா.
யாருப்பா அது? தம்பி நீங்களா? சொல்லுங்க தம்பி.
எனக்கு ஒரு சந்தேகம்.
உங்களுக்குமா சந்தேகம்? சரி கேளுங்க, அக்கா தீர்த்து வைக்கிறேன்.
ஏசு சுவாமி எதுக்காக வந்தாரு?
இயேசு சுவாமி எதுக்காக வந்தாரு? தங்கச்சி இயேசு சுவாமி எதுக்காக வந்தாரு?
அதானே, இயேசு சுவாமி எதுக்காக வந்தாரு?
அதானே, இயேசு சுவாமி எதுக்காக வந்தாரு? மனுஷனை ரட்சிக்க இயேசு சுவாமி வந்தாரு.
மனுஷனை ரட்சிக்க இயேசு சுவாமி வந்தாரு.
நம்ம பாவத்தை மன்னிக்க இயேசு சுவாமி வந்தாரு.
நம்ம பாவத்தை மன்னிக்க இயேசு சுவாமி வந்தாரு.
நம்ம பாவத்தை போக்கிட இயேசு சுவாமி வந்தாரு.
நம்ம பாவத்தை போக்கிட இயேசு சுவாமி வந்தாரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்ப எனக்கு ஒரு சந்தேகம்.
உங்களுக்குமா?
ஆமா ஆமா, இந்த இயேசு சுவாமி வந்தாருன்னு சொல்றோம்ல, எதுக்கு வந்தாரு? வந்தபடி என்னத்தை கேட்டாரு? தங்கச்சி, உங்ககிட்ட தங்கம் இருக்குல்ல, தங்கத்தை கேட்டாரா?
ஐயோ இல்லக்கா.
இல்லையா? தம்பி தம்பி தம்பி, உங்ககிட்ட நிறைய பொருள் இருக்குல்ல, அதை கேட்டாரா?
இல்லையே.
இல்லையா? அட நீங்க சொல்லுங்க, உங்க சொத்தை கேட்டாரா? அட நீங்க சொல்லுங்க, உங்க சம்பத்தை கேட்டாரா? உங்க தங்கத்தை கேட்கல, உங்க பொருளையும் கேட்கல,
உங்க தங்கத்தை கேட்கல, உங்க பொருளையும் கேட்கல,
உங்க சொத்தையும் கேட்கல, உங்க சம்பத்தை கேட்கல.
உங்க சொத்தையும் கேட்கல, உங்க சம்பத்தை கேட்கல.
அக்கா அக்கா அக்கா, என்னக்கா இவர் ஒண்ணுமே கேட்கல, அப்ப எதுக்காக வந்தாரு?
ஆமால, எதுக்கு வந்திருப்பாரு? எதுக்கு வந்திருப்பான்னு தெரியுமா? உங்க உள்ளத்தை கேக்குறதுக்கு தான் வந்திருக்காரு. உங்க உள்ளத்தை கேட்டாரு, உங்க உள்ளத்தை கேட்டாரு.
உங்க உள்ளத்தை கேட்டாரு, உங்க உள்ளத்தை கேட்டாரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். உங்க உள்ளத்தை மட்டுமா கேட்டாரு? உங்க உள்ளத்தை மட்டுமா கேட்டாரு? உங்க உள்ளத்துல வாசம் செய்யும் ஆசைய கேட்டாரு. உங்க உள்ளத்துல வாசம் செய்யும் ஆசைய கேட்டாரு.
உங்க உள்ளத்தில வாசம் செய்யும் ஆசைய கேட்டார். உங்க உள்ளத்தில வாசம் செய்யும் ஆசைய கேட்டாரு.
இப்படியாக
இப்படியாக
பைபிள்ல சொல்லியிருக்கிறபடி, பைபிள்ல சொல்லியிருக்கிறபடி நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
பைபிள்ல சொல்லியிருக்கிறபடி, பைபிள்ல சொல்லியிருக்கிறபடி
அவர் நாமம் அதிசயமானது, ஆலோசனை கர்த்தர், சமாதான பிரபு, நித்திய பிதா.
ஆமா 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 ஆமா.
அவர் நாமம் அதிசயம், அவர் நாமம் அதிசயம்.
அவர் நாமம் அதிசயம், அவர் நாமம் அதிசயம்.
அவர் ஆலோசனை கர்த்தா, அவர் ஆலோசனை கர்த்தா.
அவர் ஆலோசனை கர்த்தா, அவர் ஆலோசனை கர்த்தா.
அவர் சமாதான பிரபு, அவர் சமாதான பிரபு.
அவர் சமாதான பிரபு, அவர் சமாதான பிரபு.
அவர் நித்திய பிதா, அவர் நித்திய பிதா.
அவர் நித்திய பிதா, அவர் நித்திய பிதா. அக்கா அக்கா அக்கா, ஆமா, அவ்வளோ பெரிய கடவுள் எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாரு?
ஆமா இல்ல, இங்க எதுக்கு வந்திருப்பாரு? இருக்கே. சரி கேளுங்க, அக்கா இருக்கேன்.
ஆமா, அவ்வளவு பெரிய கடவுள் எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாரு?
அட ஆமால, ஏலே கவி தம்பி.
என்னக்கா?
இங்க எதுக்கு தம்பி வந்தாரு?
அதையும் நீங்களே சொல்லிருங்கக்கா.
எதுக்கு வந்தாருன்னா நம்ம எல்லாரையும் மோட்சத்துக்கு கூட்டி போகத்தான். பாடுறேன் கேளுங்க. அண்ணன் ஏன் பொண்ணண்ண மோட்சம் போகும் அண்ணன், தடையுண்டு பண்ணோ விஷயம் உலகத்தில் உண்டண்ண. ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ, ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ, ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ, ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ. அண்ணன் ஏன் பொண்ணண்ண மோட்சம் போகும் அண்ணன், தடையுண்டு பண்ணோ விஷயம் உலகத்தில் உண்டண்ண. ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ, ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ, ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ, ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ. அக்கா ஏன் செல்லக்கா கவனமாதான் கேளக்கா, சாத்தானின் இடரல் தாண்டி மோட்சம்தான் போகணுங்கா. ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ, ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ, ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ, ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ. அக்கா ஏன் செல்லக்கா கவனமாதான் கேளக்கா, சாத்தானின் இடரல் தாண்டி மோட்சம்தான் போகணுங்கா. ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ, ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ, ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ, ஜிஞ்சி கணா குஜி கணா குஜி ஓ ஓ.
அக்கா, இப்படியே நாம இயேசு சுவாமியை பத்தி பேசிட்டே இருக்கலாம் போல.
ஆமா தங்கச்சி, பேசிட்டே போகலாம், டைம் இல்லையே, அடுத்த நிகழ்ச்சியெல்லாம் இருக்கு, சாப்பாடு வேற இருக்கு, அதானே முடிச்சிடலாமா? ஆக
ஆக
இவ்வளவு நேரம் எங்க பாட்டை பொறுமையா கேட்டு ரசிச்ச உங்களுக்கு பெரிய நன்றி.
இவ்வளவு நேரம் ஆமா பெரிய நன்றி.
மங்களம் பாடி முடிச்சிடலாமா? மங்கள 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 மங்களமே, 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 மங்கள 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 மங்களமே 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 மங்களமே.
போடு போடு.